நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரில் தந்தை இறந்த பிறகு வீட்டில் இருக்கும் மூத்த மகனுக்கு திடீரென உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுவது, கடன் பிரச்சனைகள் வருவது, வேலையில் பிரச்சனை ஏற்படுவது, செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம், இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நமது சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டு அன்பர்கள் கேட்டுக்கொண்டிருந்தனர். அவர்களுக்கான விளக்கமாகவும் மற்ற அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையிலும் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரில் தந்தை இறந்த பிறகு அந்த தாயானவர் தனக்கு அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த மகனுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்காமல் அந்த திருமாங்கல்யத்தில் உள்ள தங்கத்தை அப்படியே வைத்து கொண்டிருந்தாலோ அல்லது மகள், பேரக்குழந்தைகள் இதுபோன்று வேறு யாராவது நபர்களுக்கு கொடுத்திருந்தாலோ அதனுடைய முழு பாதிப்பும் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த மகனையே வந்து சேரும். இறந்து போன தந்தையினால் தாயின் கழுத்தில் கட்டப்பட்ட திருமாங்கல்யமானது ஒரு வருடம் ஆன பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த ஆண்மகனுக்கு கொடுக்கப்பட்டு அதை அவர் உருக்கி மோதிரமாக தயார் செய்து தன்னுடைய வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ளும் பொழுது இதுவரை அவருடைய தந்தை செய்த பாவச் செயல்கள் மற்றும் அவருக்கு இருந்த பித்ரு சாபங்கள் அவரை விட்டு அடுத்ததாக பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் வீட்டின் மூத்த மகனை பாதிப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக அமையும். இந்த பாதிப்பின் காரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த மகன் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அவருக்கு அதில் அதிக அளவு பொருள் இழப்பு, பண இழப்பு, மன அமைதியின்மை, குடும்பத்தில் பிரச்சனை, உடல்நல பாதிப்புகள் இவை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதை தடுக்கக்கூடியதும் நிவர்த்தி செய்யக்கூடியதுமான தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள், நமது காணொளியில் வந்துள்ள பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தாயினுடைய திருமாங்கல்யத்தை வாங்க இயலாத அல்லது வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இல்லாத நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவியை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். உடல்நிலை, மனநிலை, தொழில், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இதை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மென்மேலும் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலரே இருப்பார்கள் என்ற போதிலும் இதுபோன்ற பிரச்சனைகளால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற காரணத்தினால் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.